உங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, என்ன பண்ணலாம்? ஏ தம்பி தம்பி இங்க வா, நீ கொஞ்சம் வா, ஏன் இங்க வா.
அட போங்க, நான் வரமாட்டேன்.
கொஞ்சம் முள்ளு சி- துண்டு துண்டா கட் பண்ணி இந்த பாதையில போடுவியா?
அதெல்லாம் போட முடியாதுக்கா, போங்க.
ம், என்ன பண்ற? இந்தா இந்தா புடி.
இதை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. ம்.
ம். சின்ன பையனா இருந்தாலும் காசு வாங்கிதான் செய்யணும் தெரியுது பாத்தியா? ஹம், என்ன பண்றது? ஏ தம்பி தம்பி இங்க வா, இங்கெல்லாம் போடு, இந்த பாதையெல்லாம் போடு, இங்கெல்லாம் போடு.
எதுக்கு போட சொல்றீங்க?
காசு வாங்கினல ஒழுங்கா போடு, இங்க போடு. கை நீட்டி காசு வாங்கினல ஒழுங்கா போடு, போடு. போ, நீ கிளம்பு. போட்டல கிளம்பு இப்போ.
அக்கா வந்து வேற ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கக்கா.
ம், நீ செஞ்சது வரைக்கும் போதும், நீ கிளம்பு.
சரியான திமிரு பிடிச்ச அக்காவா இருக்கும் போல.
அப்பாடா, முள்ளு போட்டாச்சு. ஜூலி இது மேல நடக்க வைக்கணும், கால்ல ரத்தம் வரும், பாஸ்டர் பார்க்கணும், ஏம்மா ஊழியம் பண்ணாத எப்படி உட்காந்துக்கிறேன்னு கேட்கணும். அப்பதான் என் மனசு ஊட்டி மாதிரி குளு குளுன்னு இருக்கும். வா ஜூலி போலாம், நம்ம அங்க நிறைய பேர் இருக்காங்க, வா.
எங்க ரோசி? அங்கயா? சரி போலாம். ஆனா அம்மா அங்க போயிருக்காங்க. சரி ஓகே, நம்ம இங்க எப்படி போவோம், வா போலாம்.
ஐயோ, காலுக்கு பண்ண தெரியலையே, ஐயோ.
சா அப்பா என்னாச்சு தெரியல அம்மா.
பெஸ்டா பெஸ்டா, ஓ சூப்பர்.
ஐயோ கால்ல முள்ளு குத்திச்சு. ஐயோ அம்மா வலிக்கு தாங்க முடியல.
ஐயோ ஜூலி என்ன ஆச்சு தெரியலையே ஜூலி. ஐயோ ஏய் பாத்து பாத்து ஏந்திரு ஏந்திரு ஜூலி, நம்ம மறந்து போடலாம் வா.
என்னங்க வாங்க நம்ம அங்க போவோம். பிரைஸ் லார்ட்மா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்தாங்க ட்ராக்ஸ், இந்தாங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் கண்டிப்பா உங்களையும் உங்க குடும்பத்தாரையும் ரட்சிப்பாருமா. இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல தெய்வம். அவரை போல ஒரு தெய்வம் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாதுமா. உங்களுடைய கஷ்டம், கண்ணீர், கவலை எல்லாமே என் ஆண்டவராகிய இயேசு அதை மாத்த வல்லவரா இருக்கிறார். நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. இந்தாங்க இந்த ட்ராக்ஸ்ல கொடுத்துருக்கிறத நீங்க படிச்சு பாருங்க. இதை படிச்சு பார்த்துட்டு நீங்க வந்து ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எப்படி வேணாலும் நீங்க இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இந்த ட்ராக்ஸ் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். நீங்க இதை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா கிட்ட நீங்க நம்பிக்கை இருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாருமா. இந்த ஏசப்பா தான்மா உயிருள்ள தேவன், அவர் ஏத்துக்கோங்க சரிங்களா? இந்தாங்க இதை வாங்கி படிங்க. அப்புறம் இந்த புக்கும் நான் உங்களுக்கு தரேன், இதையும் வச்சு நீங்க படிங்கம்மா சரிங்களா? நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணட்டுமா? என்னங்க ஜூலியா ரோஸும் இங்கதாங்க ட்ராக்ஸ் கொடுத்திருந்தாங்க, ஆளே காணுமே, எங்க போயிருப்பாங்க? சரி எங்க போனாலும் எங்க ஸ்பாட்டுக்கு வந்தா நம்ம சரி வாங்க, நம்ம அங்க ஒரு வீடு இருக்கு, அங்க போய் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ஐயோ பாஸ்டர் வராரே, நம்ம நினைச்சதுல நடக்க போதே.
ஜூலி, எல்லாரும் ட்ராக்ஸ் ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க, நீ உக்காந்துட்டு இங்க என்ன பண்ற? சரி சரி, நீ போயிட்டு அவங்க கூட சேர்ந்து இந்த கைப்பிரதியின் ஊழியத்தை கொஞ்சம் பாரு.
வந்து சரிங்க பாஸ்டர், நாங்க போறோம். ஆ வா. என்ன என் பொண்ணு நொண்டி நொண்டி வரா, என்ன தெரியல. ஜூலி, என்னாச்சுமா உன் காலுக்கு? ஏன் கால் இப்படி நொண்டி நொண்டி நடக்கிற? நானும் ரோசியும் ட்ராக்ஸ் கொடுக்காங்க போனோமா. அங்க வழியில யாரோ முள்ளு போட்டு வச்சிருக்காங்க போல, நான் தெரியாம அதை மிதிச்சிட்டேன். கால்ல முள்ளு குத்துச்சுமா, ரொம்ப வலிக்குது. என்னம்மா முள்ளு குத்துச்சா? பாத்துல போயிருக்கணும். என்னம்மா நீ, ரோசி இல்லையா உன் கூட? என்ன புள்ள நீ. சரி சரி விடு விடு, நம்ம வீட்டுக்கு போகணும், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம போய் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம், சரியா? சரி விடு, ஆண்டவருக்காக இந்த வலியை கூட தாங்க முடியலன்னா அப்புறம் என்ன இருக்கு சொல்லு பாப்போம். கர்த்தருக்காக நம்ம இன்னும் எவ்வளவோ எவ்வளவோ பண்ண வேண்டியிருக்கு, சரியா? கர்த்தருக்காக எதையும் நம்ம சகிக்கணும், எதையும் நம்ம தாங்கிக்கணும், சரியாடா செல்லம்?
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, எனக்கும் உங்க கூட சேர்ந்து ஊழியம் பண்ணதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம். வேற என்ன ஒரு சின்ன வருத்தம்னா என் பொண்ணுக்கு கால்ல அடிபட்டுச்சு, அதுதான் கொஞ்சம் சின்ன வருத்தம். சரி விடு, பாத்துக்கலாம்.
ஜூலியை கொஞ்சம் பாத்துங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போங்க. நெக்ஸ்ட் மந்த் என் பர்த்டே, யூஎஸ்ல இருந்து எங்க மம்மி வருவாங்க. நீங்க எல்லாம் வந்துடணும், ஃபேமிலியா வந்துடணும், ஓகேவா?
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, ஓகே, கண்டிப்பா நாங்க வந்துடுறோம் ஃபேமிலியா. சரி ஓகே ரோசி, பாத்து போமா.
சரி ஜூலி, ஊழியம் முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். பாய்.
ஓகே பாய் ரோசி, பாத்து போ.
ஏய் டிரைவர், கார் எடு.
இந்த செய்யார் பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தையையும் சுவிசேஷத்தையும் கைப்பிரதி ஊழியத்தையும் செய்ய தேவன் இந்த நாளிலே நமக்கு கொடுத்த நல்ல நாளுக்காக நாம் கர்த்தரை நன்றி செலுத்துகிறோம். ஆஹ் எல்லாரும் முடிந்தது, எல்லோரும் அவங்கவுங்க இந்த வாகனத்திலே ஏறுமாறி உங்களை அன்புடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்க பாஸ்டர், அப்ப நாங்க வேன்ல ஏறிக்கிறோம். என்னங்க வாங்க. ஜூலி வாமா, டைம் ஆயிடுச்சு. சரி ஓகேம்மா, வாங்க போலாம்.